ஹாய் ஹலோ, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இங்கே எங்கே போகிறோன்னா ஊர் சுற்றி பார்க்க போகிறோம். எதுக்காக போகிறோன்னு சொல்லிட்டு வ அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ட்ரெயினில் தான் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஆனால் ட்ரெயினில் போகிறது வந்து சொதப்பிடுச்சு. இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஓஸ்டர் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஓஸ்டர் வந்து செல்லாது. ஏன்னா நம்ம சிட்டிலேருந்து அவுட்டர் லண்டன் போக போகிறோம்ல, அதனால சரி அங்கே போய் டிக்கெட் எடுத்துக்கலான்னு பார்த்தா ஒருத்தருக்கே முப்பது பவுன் வந்துருச்சு. நாலு பேர்த்துக்கு சேர்த்துனா நூற்றி இருபது பவுன் வந்துடும். இதே காரில் போனோம்னா கம்மியான ரேட்டு தான். ஏன்னா நாங்கள் காரில் புக் பண்ணும்போது செவன்ட்டி செவன் பவுண்டா என்னமோ எயிட்டி என்னமோ வந்துச்சு. அதை கம்பேர் நாலு பேர்த்துக்கும் சேர்த்தியே எயிட்டி பவுண்ட் தான் வந்துச்சு. பெட்டர் தானே நான் நூற்றி இருபது கம்பேர் பண்ணும்போது. சரி அதிலே போய்க்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணோம். ஏன்னா எனக்கு தான் லேட் ஆயிடுச்சு. நான் ஒர்க் முடிச்சுட்டு வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்தேன். அது ஆல்ரெடி முன்னாடியே நான் எல்லாம் பேக்கிங்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தேன். ஒர்க் முடிச்சுட்டு வந்தோடனே கார் வந்து கரெக்டாக டைமுக்கு வந்துருச்சு. வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நான் இது கிளம்பும்போது சைடில் நாங்கள் போகும்போது என்னெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சும்மா வீடியோ மாதிரி ஷூட் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. ஆனால் கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஈவினிங் தான் கிளம்பணுமா, அதனால்
காரில் நல்லா பேசிக்கிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டே தான் போயிட்டுருந்தோம். சிட்டியில் பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து அங்கங்கே பில்டிங்காக தான் இருக்கும். அவுட்டரை பார்க்கும்போது ஃபுல்லாக காடு தான் இருந்துச்சு. இது என்ன மரம் அது என்ன மரம்னு சும்மா பேசிக்கிட்டே அப்படியே போயிட்டுருந்தோம். இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோ என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த பிளேஸ் போனேங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய் பாய்.